ஹாய் வெல்கம் பேக் டு மை சேனல் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நான் பார்த்ததில்ல இது எனக்கு ஒரு புதுசாகவே தர தெரிஞ்சிச்சு நாளைக்கு மேரேஜ் அப்படின்னா மொதல் நாள் நைட்டு வந்து மாப்பிளைக்கு வந்து என்ன சடங்குன்னு ஒன்று வைப்பாங்களாம் அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க உங்கள் ஊரில் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தோ மீயானு ரோஹுர்தா தான் 1000 தருவானோ நான் வாங்கிட்டு ஓடி இருப்பேன் அந்த தண்ணிக்கு ஓடும்றேமா రెడ్డి అవల అటాక్ பண்ணு. క్లిక్ పని చెయ్. అది చెయ్యన అలా చెయ్యాలి. ఆ ఇట్లానే. ముచిలు ముచిలు ముచిలే. நேస కొంచెం ఆయیں۔ పవరే కూటి వచ్చేరు అండి. இல்ல పవరే అవలదా. சிரிக்காத. ముమియే పెన్నే మా మా సుమియే. అబ అలా జీవ కొని నేను కుమేరి. అంగడ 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 అంగడ. ఓ తన్ని ఉత என்ன பாருங்க मामியா இந்த Adik one இப்ப பாடலாமா போடுங்க பாடீட்றியே சின்ன வளர்ந்துடுங்க பாக்கு சாரம்ல ஆக்கிறாதே ஏ போலா உடா கோலம் உட்காருறா ஃபுல்லா உட்காருறாங்க நடுங்குறாங்க டாம்เปอร์க்கு தெரிய மாட்டேங்குது இங்க சாய்கே வந்தா ஊத்தி மட்டும் ஊத்துறா மட்டும் நல்லா போகுது ஃபுல்லா நல்லா ஊத்து குடி குடி அதெல்லாம் ஏ பாபா ஏல

நாரே ஒரு ஆள் அவங்க என்ன எல்லாமே வச்சு எடுத்துனதுக்குள்ள வச்சுறீங்க எதை டாப் பண்ணீங்க ஒரு வழிய குளிப்பாட்டி விட்டு